பொதுவாக தீபாவளி அப்படின்னாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொண்ணூறுலேருந்து ஏன் இந்த டூ தௌசண்ட் காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடிகர் உலகநாயகன் கமலஹாசனோட படங்கள் வந்து பெரும்பாலும் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆகும். இப்போது super star rajinikanthோட படங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ்க்கு அப்புறம் வந்து பெரிய அளவில் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் அவருடைய தளபதி படம் ரிலீஸ் ஆச்சு. அதற்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பாண்டியன் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் அவருடைய முத்து படம் ரிலீஸ் ஆச்சு. அதோட அவ்வளோதான். முத்து படத்துக்கு அப்புறம் ரஜினியோட எந்த படமும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகவே இல்லை. பல வருடங்களாக, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வருடங்களாக எந்த படமும் பெருசாக ரிலீஸ் ஆகலை. இப்போது ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம்தான் நம்ம சிறுத்தை சிவா இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரஜினியோட அண்ணாத்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படமும் பெருசாக போகலை. இப்போது இந்த குறையை தீர்ப்பதற்காகவே இந்த வருட தீபாவளிக்கு ரஜினியோட ஒரு அதிரடியான ஆக்ஷன் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த படம் என்ன அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கரெக்டு, நம்ம ஜெய்பீம் டைரக்டர் தாசே gnanavel இயக்கத்தில் rajini நடிச்சிருக்க படம் தான் vettaiyan. இந்த படத்தில் கிட்டத்தட்ட பாதி சினிமா நட்சத்திரங்களே இருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட்டம் இருக்குது. பல மாஸ் ஹீரோக்கள் இந்த படத்தில் இருக்காங்க. amitabh bachchanலேருந்து நம்ம fahadh faasilலேருந்து rana டகுபதி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ இந்த படம் ஒரு ஆக்ஷன் படம். என்கவுண்டர் போலீஸ் அதிகாரியாக rajini நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தோட கிளிம்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இந்த படத்தை தான் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு வர தீபாவளிக்கே ரிலீஸ் பண்ணி மாஸ் காட்டலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு வருது, இல்லை மே மாதம் வருது, இல்லை இல்லை செப்டம்பர் விநாயகர் சதுர்த்தி வருது, அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. எதுவுமே கிடையாது. தீபாவளிக்கே விட்டு பார்த்துருவோம், எவ்வளோ பெரிய படம் வந்தாலும் மோதி பார்த்துருவோம் அப்படிங்கிற கட்ஸோட இந்த முடிவை எடுத்துக்கதா தகவல் வருது. ஸோ அநேகமாக விரைவில் தீபாவளிக்கு vettaiyan படம் ரிலீஸ் அப்படிங்கிற அப்டேட் எப்போ வேணாலும் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மூலம் வர வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணுவோம்.